இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் நம்மேல் நினைவாயிருக்கிறார். சங்கீதம் நாற்பது பதினேழு. நான் சிறுமையும் எளிமையுமானவன், கர்த்தரோ என்மேல் நினைவாயிருக்கிறார். இந்த பகுதியில் தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். தன்மேல் தேவன் கோபமாய் இருக்கிறதை உணர்ந்து தேவனுடைய இரக்கத்திற்காக காத்திருக்கிறான். தாவீது நம்மை போன்று பல பாடுகளை தன் வாழ்க்கையில் சந்தித்து வந்தான். ஆனால் அவனுக்கு ஒரு நம்பிக்கை, கர்த்தர் தன்னை கண்ணோக்கி பார்ப்பதாக உணர்ந்து சொல்கின்றான், நான் சிறுமையும் எளிமையுமானவன், கர்த்தரோ என்மேல் நினைவாய் இருக்கிறார் என்று. இன்று நாமும் கூட நம்முடைய பிரச்சனைகளை நினைத்து கர்த்தர் நம்மை மறந்து விட்டாரோ, நமக்கு சொன்ன வாக்குத்தத்தங்கள் நிறைவேற தாமதமாகின்றதே என்று நினைத்து கொண்டிருக்கலாம். பல வாசல்கள் அடைப்பட்டதை நினைத்து புலம்பிக் கொண்டிருக்கலாம். நாம் நினைவில் கொள்ள வேண்டியது, அவர் நம் நினைவாகவே இருக்கின்றார். உங்கள் காரியங்களை உங்களுக்கு நிறைவேற்றி முடிப்பதில் அவர் எப்பொழுதும் நினைவாக இருக்கின்றார். அவரை நினைவு கூறும் ஒவ்வொருவரையும் அவர் நினைத்து கொண்டே இருக்கின்றார் என்பதை புரிந்து கொண்டால் அவர் நம்மை குறித்து நினைத்திருக்கிற நினைவுகளையும் நிறைவேற்றுவார் என்பதை நிச்சயமாக அறிந்து அதற்கேற்றாற்போல் நாம் காத்திருப்போம், செயல்பட முடியும். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நீர் எங்கள் மேல் நினைவாய் இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.